சாஸ்திர சம்பிரதாயம் படி நம்ம வீட்டில் சில செடிகளை வளர்க்கக்கூடாது. அப்படியும் மீறி அந்த செடிகளெல்லாம் நம்ம வீட்டில் வளர்த்தா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முள் இருக்க செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது. அதாவது கள்ளிச்செடி, இந்த மாதிரியான செடிகள். கள்ளிச்செடி துரதிர்ஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தரும்னு சொல்கிறாங்க. ஒரு சில செடிகளில் முள் இருக்கும். அந்த செடியை எந்த செடின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் வாங்கி வளர்க்கலாம். வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள் இருந்தால் கருவேப்பிலை மரத்தை வீட்டில் வளர்க்கலாம். 2 ஆண் பிள்ளைகள் இருந்தால் உங்கள் வீட்டில் கருவேப்பிலை மரம் வளர்க்கலாம். ஒரே ஒரு ஆண் பிள்ளை மரம் இருந்தால் கருவேப்பிலையை உங்கள் வீட்டில் வளர்க்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியே மீறி கருவேப்பிலை செடியை நம்ம வீட்டில் வளர்த்தா அந்த ஒரு ஆண் பிள்ளைக்கும் நோய்வாய்ப்படும், வாழ்க்கையில் கஷ்டம் ஏற்படும், இல்லற வாழ்க்கையில் சந்தோஷன்றது இல்லாமல் இருக்கும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உடனே காஞ்சி விடக்கூடிய தாவரங்களையோ செடிகளையோ வீட்டில் வளர்க்கக்கூடாது. சிவப்பு நிற அரளியை வீட்டில் வைக்கிறதுனால குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் அதை வீட்டில் வைக்கிறத தவிர்த்திடலாம். வேறு எங்கேயாவது உங்களுக்கு நிலம் இருந்தாலோ ரோட்டு சைடோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முருங்கை மரத்தை வீட்டோட வாசல் அருகில் வைக்கக்கூடாது. வீட்டோட பின்புறத்தில் வைக்கிறது தான் நல்லது முருங்கை மரத்தை. நம்மளோட வீடு வாஸ்துப்படி கட்டியிருந்தாலும் சில நேரங்களில் நோய், பண கஷ்டம், சண்டை போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். அதற்கு காரணம் நாம் சில நேரங்களில் விவரம் அறியாமல் இது போன்ற சில செடிகளை வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வர்றதுனால தான். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் பார்க்கலாம்.